ஹாய்ப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வரலட்சுமி விரதம் கொண்டாடுற எல்லாருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்ங்க. கலசம் இல்லாமல் எளிமையான முறையில் எப்படி வரலட்சுமி நோன்பு கொண்டாடுன்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நான் எப்படி செஞ்சிருக்கேன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
போன வருஷம் வந்து காலையிலே சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா காலைல 10:30 to 12 Rahu காலம் அப்படின்றதுனால அதுக்குள்ளே சாமி கும்பிட்டு முடிச்சிடணும் அப்படின்றதுனால கொஞ்சம் அறிபறியாகவே எல்லாமே செஞ்சு சாமி கும்பிட்டோம். இந்த வருஷம் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே கும்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால சரி பொறுமையாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அம்பாளை வந்து அமர வைக்கிற இடத்த வந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அலங்காரம் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா ஒரு ஜாக்கெட் விட்டு கொஞ்சம் வளையல் வச்சு வெத்தலை பாக்கு பூ அதெல்லாம் வச்சு கொடுத்துட்டேன். இந்த வருஷம் அதுக்கும் கொஞ்சம் மேலே எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கொடுக்கலான்னு ஒரு மனசில் ஒரு ஆசை. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து பாரிஸ் போயிருந்தாங்க. அவங்க கூடயே போயிட்டு அங்கே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிது. அதனால எனக்கு ஓரளவு என்னால் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ரிட்டன் கிஃப்ட்டோடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் வாங்கிட்டேன். ரிட்டன் கிஃப்ட்டுன்னு கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா அந்த பவுலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜாக்கெட் பிட் வச்சு அதுக்கப்புறமா கண்ணாடி வளையல் வந்து லட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம் வந்து இந்த லீஃப் மாடலில் நல்லா இருந்தது, அது ஒன்று. அதுக்கப்புறமா மஞ்சள் கயிறு ஒரு சீப்பு ஒன்று வச்சாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச மருதாணி இந்த கோன் ஒன்று வச்சிடலான்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வாசனையான ஒரு பூ கொடுக்கலான்னு சொல்லிட்டு முல்லைப்பூ தாங்க வாங்கியிருந்தேன். அதனால் முல்லைப்பூ ஒரே ஒரு வாழைப்பழம், இது மட்டும் தான் என்னோடய சக்திக்கு முடிஞ்சதை நான் வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருந்தேன். ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாமே ரெடி ஆகி ஒரு 7 பேருக்கு கொடுத்துருந்தேன். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா 3 பேர் கொடுத்துருந்தேன். இந்த வாட்டி கொஞ்சம் 7 பேர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 7 பேருக்கும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா சமையல் வேலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க போயிட்டேன். எல்லாம் சூடாக இருந்தால் தான் சமைக்க இந்த சாமி கும்பிட்றப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால சமையல் பண்ண ஆரம்பித்தாச்சு. பிரசாதமாக பார்த்திங்கன்னா வெள்ளை சுண்டல் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து வெண்பொங்கல், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வடை ஏதாவது செய்யலான்னு சொல்லிட்டு அப்புறம் உளுந்தம்பருப்பு வடை தான் செஞ்சுருந்தேன். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா வெறும் சக்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். இந்த வருஷம் எக்ஸ்ட்ராவாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 ஐட்டம் செய்யலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி முடிவு பண்ணியிருந்தேன். சுண்டல், வெண்பொங்கல், அதுக்கப்புறம் இந்த மாதிரி உளுந்த வடை செஞ்சுருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இனிப்புக்காக எதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல், பாயாசம் இதெல்லாமே ஆப்ஷனல் இருந்தது. ஆனால் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்திங்கன்னா பருப்பு பாயாசம் வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து பாசி பருப்பு ஜவ்வரிசி போட்டு பாயாசம் தான் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் செஞ்சிருந்தேன். ஆனால் யாருக்கும் கொடுக்கல. ஒரு 3 பேருக்கு தான் நான் இது பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு தாம்பூலம் மட்டும் தான் கொடுத்துருந்தேன். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 7 பேருக்கு கூப்பிட்டுருந்தேன்னா சரி எல்லாருக்குமே கொஞ்சம் பிரசாதமும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்தே வந்து எல்லாமே செஞ்சுருந்தேன். 3 to 4:30 வந்து யமகண்டம். அதனால அதுக்கப்புறமா தான் அம்பாளை அலங்கரித்து வைக்கணும் அப்படின்றதுனால 4:30 மணிக்கு மேலே மணப்பலகையில் பச்சரிசி மாவால் கோலம் போட்டுட்டு இந்த வரலட்சுமி அம்பாள் வந்து இன்றைக்கி நான் வாங்கியிருந்தேன் புதுசாக. லாஸ்ட் இயர் வந்து வச்சது வந்து கொஞ்சம் பழசு, அது ஒரு 17 வருஷமாக இருக்கும். கொஞ்சம் ஃபேடான மாதிரி இருந்தது. அதனால் இந்த வாட்டி வந்து புதுசாகவே வாங்கிட்டேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசனையான மலரால் தான் இந்த அம்பாளை வந்து அலங்கரிக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்து முல்லைப்பூவை தான் வச்சுருந்தேன். நம்மளால் என்ன முடியுதோ மாலையாகவும் கட்டி போடலாம். நம்ம என்ன முடியுதோ நம்ம சக்திக்கு முடிஞ்சதை மனசார அம்பாளுக்கு கொடுத்தா அதுக்கு உண்டான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலுமே இந்த மஞ்சள் பிள்ளையார் வந்து ரொம்ப முக்கியங்க. நீங்கள் விநாயகர் வந்து நீங்கள் சிலையாகவே வச்சுருந்தா கூட மஞ்சள் பிள்ளையார் வந்து கண்டிப்பாக பிடிச்சி வைங்க, அது ரொம்ப நல்லது. எல்லா பூஜைக்குமே உகந்தது. முழு முதற் கடவுளான விநாயகர் வந்து மஞ்சளால் பிடிச்சி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு கொஞ்சமாக பூவும் வச்சு விட்டுறலான்னு முல்லைப்பூவே வச்சு விட்டாச்சுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு பழம் அம்மாவுக்கு வைக்கணும் இல்லையா, அதனால் வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறமா பழமும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப அம்மாவுக்கு பிடிச்ச லட்சுமி தாயாருக்கு ரொம்ப விருப்பமான அவங்க குடியிருக்கிற இந்த நெல்லிக்கனி அது கண்டிப்பாக வைக்கணும். அதனால் ஒரு 3 நெல்லிக்காய் வந்து வாங்கி அதையும் வச்சாச்சு. இதுவே வந்து அந்த அம்பாளுக்கு வந்து ஏற்றுக்குவாங்க, இதுவே போதும். இருந்தாலும் நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ தங்கம் வெள்ளி இந்த மாதிரி எது இருந்தாலும் அதுவும் அம்மா முன்னால் வச்சு கும்பிட்றது ரொம்ப விசேஷம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு வெள்ளி காயின் ஒன்று இருந்தது, ஒரு கோல்டு காயின் ஒன்று இருந்தது. அது கூடவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காயின்ஸ் எல்லாமே ஒரு கிண்ணத்தில் போட்டு அதையும் ஒரு தாம்பலத்தில் வச்சு அம்பாள் முன்னால் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வாழை இலையில் நான் வந்து எல்லா பழ வகையிலுமே ஒரு 3 3 வச்சுட்டு செஞ்சிருந்த நெய்வேத்தியங்கள் எல்லாமே வச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. நீங்களும் இதேமாரி உங்களால் முடிஞ்சது ஏதோ உங்களால் ஒரு சக்திக்கு முடிஞ்சது ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட அம்பாளுக்கு மனசார வச்சு உங்களுடைய வேண்டுதலை வைங்க, கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. லாஸ்ட் இயரோட பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எனக்கு ஒரு படி இல்லை 2 படி 3 படிக்கு மேலேயே தான் இந்த வாட்டி நான் எக்ஸ்ட்ராவாக வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். அந்த அளவுக்கு அம்பாள் வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணியிருக்காங்க. நீங்களும் இதே மாதிரி மனசார வச்சு சாமி கும்பிட்டு அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
கனியே மங்கை விசாலாட்சி மகிழ் மாமணியே சிம்மவாகினி துர்கா தேவி செல்வனே பங்கைய தனலக்ஷ்மி அருள் பெற்ற சீலனே சிம்மவாகினி துர்கா தேவி செல்வனே பங்கைய தனலக்ஷ்மி. அருவியென நிரவியிலே ஆலயம் கொண்டவனே கற்பகமே கரும்பே கணநாதனே. அருவியென நிரவியிலே ஆலயம் கொண்டவனே கற்பகமே கரும்பே கணநாத.